கார்த்திக் ரேவதி சீரியலில் சந்திரா சாமுண்டீஸ்வரியை அவமானப்படுத்தணுங்கிறக்காக அவங்க வீட்டில் இருந்த நகையை எடுத்துகிட்டு போய் சிவனாண்டி கையில் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச கார்த்தி சந்திராவுக்கு சரியான செக் வச்சுருக்காங்க. என்ன செஞ்சாங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனாண்டியும் முத்துவேலையும் நைட்டில் யாருக்கும் தெரியாமல் வர சொல்லி வெளியில் நிற்க சொல்லியிருக்காங்க சந்திரா. அவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணதும் சந்திரா யாருக்கும் தெரியாமல் நகை இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. போகும்போதே அங்கே ஒரு ஜாடியை தட்டி விட்டுறாங்க. ஐயோ என்னது சத்தம் கேட்டுச்சே, யாராவது எழுந்திரிச்சு பார்த்துருப்பாங்களா அப்படின்னு சந்திரா ஓடி வந்து கார்த்தியை பார்க்குறாங்க. மற்ற ரூம்பெல்லாம் பார்க்குறாங்க, யாரும் பார்க்கல. நல்ல வேலை யாருக்கும் நம்ம வந்தது தெரியாதுன்னு நினச்சிட்டு திரும்ப போய் அந்த நகையெல்லாம் எடுத்து வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நகையெல்லாம் ஃபோட்டோ எடுத்து சிவனாண்டிக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு இதை பாருங்கள், இதே மாதிரி அச்சு மாறாத இதே மாதிரி செஞ்சுருங்கிறாங்க. இதை கேட்ட சிவனாண்டியும் சந்திரா இதே மாதிரி நம்ம ஆசாரியார் செஞ்சு கொடுத்துருவாரு, நீ தங்க நகையெல்லாம் எடுத்து எங்ககிட்ட கொடுத்துரு, இந்த போல் நகையை செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீ அந்த பெட்டியில் வச்சிருங்கிறாங்க. சந்திராவும் சரிங்க, யாருக்கும் தெரியாமல் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிவனாண்டியும் முத்துவேலும் நகையை விடியறதுக்குள்ளே ஆசாரியை வச்சு போல் நகையை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு தங்க நகையை வாங்கிக்கிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு இது தங்க நகையா போல் நகையான்னு தெரியாமையே அந்த பெட்டி அப்படியே எடுத்துகிட்டு போய் கோயிலில் கொடுக்குறாங்க. கோயிலில் நகையை எடுத்து சாமிக்கு சாத்தலான்னு எல்லாரும் எடுத்து வெளியில் வைக்கும்போது அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, இதெல்லாம் பார்த்தா கவரிங் நகை மாதிரி இருக்குதுங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி கோவப்படுறாங்க. டே சிவனாண்டி என்ன நினச்சிட்டு இருக்க, இது என் வீட்டில் இருந்த நகை, நான் கொண்டு வந்த நகை, அது எப்படி போல் நகையாகும், இது எல்லாமே ஒரிஜினல் தங்கம்ங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லை இல்லை பார்க்குறக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணிட்டு இருக்காங்க சிவனாண்டி. அப்படின்னா ஆசாரியாரை வர சொல்லி இது போலியா தங்கமானு பார்த்துடலாங்கிறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரியும் சரி பாருங்க, என் மனசில் எந்த அழுக்கும் இல்லை, நான் கொண்டு வந்தது உண்மையாக ஒரிஜினல் தங்கம்ங்கிறாங்க. ஆசாரியாரை வர சொல்லியிருக்காங்க. ஆசாரியார் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இது எல்லாமே போலி நகைங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா இது விளையாடுறீங்களா, தங்க நகையை கொண்டு வந்து சாமிக்கு சாத்துறேன்னு சொல்லிட்டு கவரிங் நகையை கொண்டு வந்திருக்கீங்கிறாங்க. ஐயா இது எல்லாமே தங்கமாக தான் இருந்துச்சு, ஆனால் எப்படி இது மாறுச்சுன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. என்னம்மா இது உங்ககிட்ட தானே நகை இருந்துச்சு, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் இது யார் மாற்றிருக்க முடியுங்கிறாங்க. சாமியவே ஏமாற்றி இப்படி ஒரு திட்டம் போட்டீங்களே, உங்கள் மேலே நாங்கள் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம், எங்களையே இப்படி ஏமாத்திட்டீங்களேன்னு ஊர்க்காரங்க சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி என்னங்க ஐயா சொல்கிறீங்க, இடமா இருந்தாலும் சரி சாமிக்கு நகையாக இருந்தாலும் சரி அதுலேயே எங்கள் ஒரு பங்கு இருக்குது, அப்படி இருக்கிற நாங்கள் போய் எப்படி இந்த நகையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மாற்றிருக்க முடியும், இது வேறு யாரோ செஞ்ச சதிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
கோயில்
என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட உங்கள் பொறுப்பில் இருந்த நகை இப்படி மாறினதுக்கு காரணம் என்னங்கிறது எங்களுக்கும் தெரியணுமல்ல, நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்களான்னு ஊர்க்காரங்க எல்லாரும் கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு சரியான கோவம் வருது.
எங்களை
பார்த்தீங்களா, இவ்வளவு நாளாக இந்த ஊருக்கும் சரி கோயிலுக்கும் சரி நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு நகையெல்லாம் எப்படி ஆட்டி போட்டிருக்காங்க பாருங்கன்னு சிவனாண்டி சொல்கிறாங்க. சந்திரா அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கே பாருங்க, எங்கள் அக்கா பற்றி யாராவது தப்பாக பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும், எங்கள் அக்கா இந்த ஊருக்காகவும் இந்த மக்களுக்காகவும் என்னெல்லாம் செஞ்சுருக்கா அதையெல்லாம் யாராவது நினச்சி பார்த்தீங்களா, எங்கள் அக்கா பேரில் இப்படி ஒரு பழியை தூக்கி போடுறீங்க, எங்கள் அக்காவுக்கெல்லாம் இந்த நகையை எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்கிறாங்க. இவங்க பேரில் இவ்வளவு நம்பிக்கை வச்சு இவங்களுக்கு போய் இந்த ஊருக்கு முன்னாடி முதல் மரியாதை கொடுக்கணும்னு வேற சொல்கிறீங்களே, சாமி நகை வேலையே இவங்க கை வச்சிருக்காங்க, இதெல்லாம் ஊர்க்காரங்களுக்கு தெரியாதா, இந்த ஊர்க்காரங்க இவங்களுக்கு போய் முதல் மரியாதை கொடுக்கறது பெரிய தப்புங்கிறாங்க சிவனாண்டி. மயில் வாகனம் கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன சகல இது, அத்தை பேரில் இவ்வளோ பெரிய பலி விழுந்துருச்சு, என்ன செய்யறதுங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் சின்னத்தை சந்திராதான்ங்கிறாங்க கார்த்தி. என்ன சகல சொல்கிறேன், சின்னத்தையா காரணம் அப்படின்னு மயில் வாகனம் கேட்கவும், ஆமாங்க அவங்க தான் கோயில் நகையெல்லாம் எடுத்து சிவனாண்டி கையில் கொடுத்து அதை மாட்டிக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. அத்தை இது தெரியாமல் இதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அத்தைக்கு கெட்ட பேர் உருவாக்கணுங்கிறக்காக சின்னத்தை செஞ்ச சதிங்கிறாங்க கார்த்தி. சகல இந்த விஷயத்தை இப்போவே எல்லாரும் முன்னாடியே சொல்லிடலாமான்னு மயில் வாகனம் கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி இல்லை இல்லை இப்போ இதை சொல்கிற தருணம் இது கிடையாது, கரெக்டான சமய நேரம் பார்த்து சொல்லிக்கலாங்கிறாங்க. அப்போது ஊர்க்காரங்க எல்லாரும் இதை நம்ம பஞ்சாயத்தில் வச்சு தான் பேசி தீர்க்கணும். இப்போ தங்க நகையை காணோம், கவரிங் நகையை சாமிக்கு சாத்தவும் முடியாது. பஞ்சாயத்து முடிச்சதுக்கப்புறமா அந்த நகை எங்கே போச்சு என்னாச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி அப்போ ஊர்க்காரங்க எல்லாரும் பஞ்சாயத்து கூடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பஞ்சாயத்தில் சாமுண்டீஸ்வரிகிட்ட கேட்குறாங்க, இதை பாருங்கம்மா, உங்கள் வீட்டில் தான் இந்த சாமியோட நகையெல்லாம் இருக்கும், நீங்கள் தான் வருஷம் தவறாது கொண்டு வந்து சாமிக்கு நகையை கொடுப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் எப்படி மாறுச்சுங்கிறது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் சந்தேகப்பட்டு கேட்க வரல, ஆனால் நியாயம் என்னங்கிறது நம்மளும் தெரிஞ்சுக்கணுமில்ல, இது எப்படி மாறுச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரியும் எனக்கும் தெரியாது, வருஷம் தவறாத நான் இந்த நகையை கொடுப்பேன், திருப்பி வாங்கி வைப்பேன், ஆனால் இந்த நகை எப்படி டூப்ளிகேட்டாக மாறுச்சுன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நகையை காணோன்னு நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா பேரில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க சிவனாண்டியும் முத்துவேலும். நீங்கள் என்ன கொடுக்கறது, நானே கொடுக்குறேன், என் வீட்டில் இருந்த நகை எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா, ஐயோ அப்படி ஒரு வேலை கம்ப்ளைண்ட் கொடுத்தா வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள நம்மளையும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருந்தாலும் உளறி கொட்டிடுவோம், அதுக்கு முன்னாடியே நாம் ஏதாவது செஞ்சு அக்கா கிட்ட இந்த விஷயத்தை வெளியே விடாதுன்னு சொல்லி எப்படியோ சமாளிக்கணும்னு நினைக்கிறாங்க சந்திரா. இப்போதைக்கு திருவிழாவை நடத்தலாம், அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை பார்த்துக்கலான்னு சந்திரா சொல்கிறாங்க. அப்போ சிவனாண்டி சரி விடுங்க, சாமுண்டீஸ்வரி இப்படியோ நகையை தவற விட்டுட்டாங்க, அந்த நகையை நான் செஞ்சு போட்டு இந்த ஊர் மரியாதையை நானே வாங்குறேங்கிறாங்க சிவனாண்டி. என்னப்பா சகல அங்கே சுற்றி இங்கே சுற்றி சிவனாண்டி ஊர் மரியாதையை வாங்குறதுக்கு தானே நகையை செஞ்சு போடுறேங்கிறானே, என்ன கூட்டு இதுங்கிறாங்க மயில் வாகனம். இன்னும் வேடிக்கையை பாருங்கன்னு கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா சந்திரா, ஆஹா இந்த ஊர் மரியாதை என் புருஷனுக்கு வரப்போகுது, நல்ல வேலை அக்கா கறி இதில் தலையிடல, எப்படியோ நகையெல்லாம் என் புருஷனே கொடுத்து அவருக்கு இந்த ஊர் மரியாதை கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க சந்திரா. ஆமாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சிவனாண்டி தான் நகையை போட்டு இந்த ஊர் மரியாதையும் அவரே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு, இந்த திருவிழாவையும் நடத்துகிறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதை பாருங்கள், எனக்கு மரியாதையெல்லாம் எதுவும் தேவையில்லை, ஆனால் சாமி நகை எப்படி மாறுச்சுங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சாகணுங்கிறாங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து சரி சிவனாண்டி சொல்கிறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்குது, சிவனாண்டி நகையெல்லாம் நீயே கொண்டு வந்துரு, ஊர் மரியாதையும் உனக்கே நாங்கள் எல்லாரும் கொடுக்குறோம், இதில் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பரிபூர்ண சம்மதங்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ராஜராஜன் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இந்த சிவனாண்டி எப்படி முதல் மரியாதை வாங்கிட்டோம் பார்த்தியா, ஆனால் சாமி நகை எப்படி கைமாறுச்சுன்னு நமக்கு தெரியலையேங்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதை பாருங்கள், மரியாதை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்த நகை எப்படி மாறுச்சுங்கிறத எனக்கு முக்கியமாக தெரிஞ்சாகணும், அதுவும் சாமி நகையை மாற்றி வச்சுட்டு போல் நகையை வச்சுருக்காங்க, இது யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சாகணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா இந்த நகையெல்லாம் யார் மாற்றி வச்சிருப்பாங்கன்னு உனக்கு இன்னுமா சந்தேகம் வரல, எல்லாம் இந்த டிரைவர் மாப்பிள்ளை தான் நம்மளை பழி வாங்கணுங்கிறக்காக அவன் தான் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்பான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, இதை பார் சந்திரா, அந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த கார்த்தி பையன் செய்கிற ஆள் கிடையாது, அப்படிப்பட்டவன் கிடையாது அவன். அப்போவே ஒரு தடவை தங்க கலசம் காணாத போது அவன் தான் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்தான். பல விஷயங்கள்ல அவர் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த நகையை அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது வேறு யாரோ தரங்கட்டத்தனமான வேலையை பார்த்துருக்காங்க, அது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அப்படி சொல்லு சாமுண்டீஸ்வரி, நம்ம மாப்பிள்ளைக்கு இப்படி ஒரு கெட்ட புத்தி என்றைக்குமே வந்ததும் இல்லை, அப்படி இருக்க போகிறதும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக மாப்பிள்ளை யார் இந்த நகையை எடுத்தாங்கன்னு கண்டுபிடிப்பாருன்னு ராஜராஜன் கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. கோயில் திருவிழாவுக்காக சிவனாண்டி தங்க நகை எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த போலி நகை செஞ்சு கொடுத்த ஆசாரியாரை கையும் களவுமா நம்ம கார்த்தி பிடிச்சிட்டாங்க. கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இதை பார், நீ என்ன செஞ்சியோ அதை அப்படியே ஊர்க்காரங்க முன்னாடி சொல்லணும், அப்படி இல்லை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க கார்த்தி. இது கேட்ட ஆசாரியாரும், ஐயா என்னை கொன்னே போட்டுருவாங்க, நான் மட்டும் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அப்படி ஒரு வேளை சொன்னால் என்னோட உயிரை எடுத்துருவாங்க ஐயா, தயவு செய்து என்னை இதில் சிக்க வைக்காதீங்கன்னு கெஞ்சுறாங்க. சரி, நாங்கள் சொல்லும்போது நீ உண்மையை சொன்னால் போதும், உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க. சரிங்க ஐயா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்னு சொல்லிடுறாரு ஆசாரியார். அதுக்கப்புறம் மயில் வாகனமும் கார்த்திகும் தனியாக போய் பூசாரியை பார்க்குறாங்க. பூசாரிக்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி ஊருக்கு முன்னாடி நீங்கள் சாமியாடி சொல்லுங்கள், இதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, கோயிலுக்கும் நன்மை தான் நடக்கும். ஆனால் அநியாயமாக சிவனாண்டி உண்மையான ஒரிஜினல் தங்க நகைவெல்லாம் எடுத்துட்டு பழைய போலி நகையை கொண்டு வச்சிருக்காரு. ஆனால் அது உண்மையா பொய்யாங்கிறத நீங்களே உங்கள் வாயால் சொன்னால் சிவனாண்டியே ஒத்துக்குவாருங்கிறாங்க. இதுக்கிட்ட பூசாரியாரும் நல்ல ஐடியாங்க ஐயா, சரி நான் அப்படி ஒரு குட்டை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கார்த்தி, ரேவதி இவங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரியும் வந்து நிற்கிறாங்க. அப்போ பூசாரியாருக்கு சாமி வர மாதிரியும் அருள் வந்ததும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சிவனாண்டி, மயில் வாகனம் எல்லாருமே வந்து நிற்கும்போது அப்போ பூசாரியார் உண்மையை உடைக்கிறாங்க. எப்பா, போலி நகையை வச்சு என்னோட தங்க நகையெல்லாம் நீ தான் எடுத்து வச்சிருக்க, இப்போ திரும்ப நீ நல்ல மாதிரி எனக்கு கொண்டு வந்து சாத்திரியே, இதை என்னால் ஏற்றுக்க முடியுமான்னு கேட்குது சாமி. இதை கேட்டு தான் சிவனாண்டி ஆடி போகிறாரு.
உண்மையை
எல்லாரும் முன்னாடியும் இப்படி சாமி உடைச்சிருச்சே, எல்லாரும் இனி என்னை என்ன செய்ய போகிறாங்களோ, எனக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்களோன்னு பயந்துட்டு இருக்காங்க சிவனாண்டி. சாமி ஆடின பூசாரி சிவனாண்டி கொண்டு வந்த நகை போலி நகைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சிவனாண்டிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்னது தங்க நகை தானே நம்ம எடுத்துகிட்டு வந்தோம், அதுவும் சந்திரா கொடுத்த நகையை தான் கொண்டு வந்திருக்கோம், சாமியாடி பூசாரி என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு மறுபடியும் திருப்பி திருப்பி அந்த நகையை பார்க்குறாங்க. என்னப்பா அப்படி பார்க்குற, நீ கொண்டு வந்த நகையில் உனக்கே சந்தேகமான ஊர் மக்கள் கேட்குறாங்க. கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி போய் நிற்கிறாரு சிவனாண்டி. இதில் சந்திராவும் வசமாக மாட்டுறாங்க. என்னங்க தங்க நகையெல்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு தனியாக கேட்டுட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி பார்த்துடுறாங்க. கார்த்திகும் அதை வீடியோ எடுத்து காட்டுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குது நாளை எபிசோட் பார்க்கலாம்.